அன்பின் பிரசன்னத்தையும் தந்து வழிநடத்த வேண்டும்.
நாங்கள் அர்ப்பணிக்க நாங்கள் கொண்டு வந்துள்ள காணிக்கைகளை அதே ஆவியால் தூய்மைப்படுத்தவுமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. உமது திருஅவையின் காணிக்கையை கண்ணோக்கி அருளுமை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்களை உம்மோடு ஒப்புரவாக்கும் இப்பலி உலகுக்கெல்லாம் அமைதியும் மீட்பும் தர வேண்டும் என மன்றாடுகின்றோம். உமக்கு சொந்தமான மக்கள் ஆகிய அனைவரையும் நம்பிக்கையிலும் அன்பிலும் உறுதி பெறச் செய்வீராக.
தூயாவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி.
புதுக்கோட்டை திரு இருதய ஆண்டவர் ஆலய தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று கூட்டு திருப்பலியில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மார்த்தாண்டபுரத்தில் உள்ள திரு இருதய ஆண்டவர் ஆலய இயேசு திரு இருதய பெருவிழா மற்றும் புனித மரியாவின் மாசற்ற இருதய திருவிழா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்று முதல் ஒவ்வொரு நாளும் கூட்டு திருப்பலிகள் நடைபெற்று வருகிறது. ஒன்பதாம் நாள் திருப்பலியுடன் ஆலயத்தைச் சுற்றி முக்கிய வீதிகள் வழியாக தேர்பவனியானது வேலூர் மறைமாவட்ட மேதகு ஆயர் அம்புரோஸ் தலைமையில் இருதய ஆண்டவர் ஆலயத்தின் பங்குத்தந்தை சவரிநாயகம் முன்னிலை வகித்தும் தேர்பவனியானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு பேரவையினர், அன்பியங்கள் மற்றும் பங்கு இறைமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய்
இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும்.
இறைவனின் திருச்செம்மறியே, எம்மேல் இரக்கமையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் திருச்செம்மறியே, எமக்கு அமைதி அருளும்.
வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின்.